இந்த இத்தனாயிரம் பள்ளிகளை காமராஜர் இவ்வளவு குறுகிய காலத்தை திறந்து கல்வி கண் திறந்த காமராஜர் இன்னைக்கு பேசுறதுக்கான அந்த செயலை பாராட்டி ஆனந்த விகடன் எழுதும் போது, காரியம் காமராஜர், அந்த காரியத்தை செஞ்சவர் காமராஜர், காரணம் பெரியார் அப்படின்னு எழுதுனாங்க. பெரியாரை விமர்சிக்க வேண்டிய விகடனை கொண்டாடினாங்கன்னு சொல்றேன் நான். அப்ப அவருடைய நோக்கம் நிறைவேறிடுச்சு. பெரியார் என்ன பண்ணாருன்னு இன்னைக்கு சீமான் கேட்கிறார்ல, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறார். குறைஞ்சபட்ச அறிவுள்ள எவனாவது அந்த கருத்தை காது கொடுத்தாவது கேட்பானா? சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கிற இடஒதுக்கீடு யாரால வந்துச்சு? ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபாடு இருக்க வேண்டாம், சமமா வைங்க, பெண் உரிமையை கொடுங்க, பெண்ணுக்கு விடுதலை கொடுங்க சொன்னவர் பெரியார். அவர் அன்னைக்கு போட்ட விதை தான் நான் அடுத்து இடஒதுக்கீடா மாறுது. திருமணங்கள்ல இருந்த அந்த சடங்குகளை ஒழிச்சிட்டு எப்படினாலும் திருமணம் இந்து முறைப்படி தமிழ் முறைப்படி எப்படி நடந்தாலும் வைதிகத்தை தள்ளி வச்சாலும் திருமணம் செல்லுன்னு சொன்னதுக்கு காரணம் பெரியார். இருக்காது. 95 வயசு வரைக்கும் வாழ்ந்தாருன்னு சொன்னா எதையாவது எடுத்துட்டு போனாரா? செல்வ செழிப்புல வாழ்ந்த பெரியார் தேர்ட் கிளாஸ் எல்லாம் போவார் ட்ரெயின்ல கடைசி வரைக்கும். அப்படிப்பட்ட தலைவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்களா? அதனுடைய கால் தூசுக்கு வருவோமா இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்? சொல்லுங்க. அப்படி பொதுவாவே மறைந்த தலைவர்களை பேச மாட்டோம். இன்னைக்கு இதே சீமான் இவ்வளவு பேசுறாரே, படிச்சுதானே பேசுறாரு. குறைஞ்சபட்சம் ஸ்கூல் படிச்சிருப்பார், காலேஜ் படிச்சிருப்பார். யாரால சொல்லுங்க? பிராமண ஆதிக்கம் உச்சத்துல இருந்திருந்தா இன்னைக்கு அவரெல்லாம் நானெல்லாம் நீங்க எல்லாம் படிச்சிருக்க முடியுமா? கொஞ்சம் நன்றி உணர்ச்சியும் இருக்கணும்.